உலகத்திலேயே போனால் திரும்பி வராதது என்னன்னா, உங்கள் காலமும் உங்கள் நேரமும் உங்கள் உறவினர்களும் உங்கள் சொந்தமும் உங்கள் தாயும் உங்களோட தந்தையும் உங்களுடன் பிறந்த இரத்த உறவுகளும் உங்கள் உயிரும், அதை தாண்டி என்னன்னா காலமும் நேரமும் மிக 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 முக்கியமானது. அது போனால் திரும்பி வரவே வராது. அதை தாண்டி என்னன்னா உங்கள் வார்த்தையும் உங்கள் செயலும் போனால் திரும்பி வரவே வராது. அதனால் இளைஞர்களே, இளைஞிகளே, கவனமாக இருங்க, விழித்து கொள்ளுங்கள், கவனத்திறனாக இருங்க, அவேர்னஸாக இருங்க. நீங்கள் விழித்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. இளைஞர்களே, இளைஞிகளே, காலத்தை தவற விட்டுறாதீங்க, நேரத்தை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா நான் அதிகமான நபர்களை பார்க்குறேன், அவங்களோட புழுக்கம் வேதனை என்னன்னா, நான் காலத்தை இழந்துட்டேங்க, நேரத்தை இழந்துட்டேங்க, இளமையை இழந்துட்டேங்க, நான் அப்போல்லாம் வந்து திறமையை வெளிக்காட்டணும்னு நினச்சேன், அப்போ நான் படிக்கணும்னு நினச்சேன், காலத்தை விட்டேங்க, நேரத்தை விட்டேங்கன்னு அப்படியே புழுங்குவாங்க, அப்படியே வேதனை அடைவாங்க. அந்த காரியத்தை நீங்கள் செஞ்சிடாதீங்க, நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளன்னைக்கு செஞ்சுக்கலாம், அதெல்லாம் வந்து கோழையோட வார்த்தை, அதெல்லாம் சாத்தானின் வார்த்தை. தெய்வத்தின் வார்த்தை என்னன்னா, கடவுளின் வார்த்தை என்னன்னா, இன்றே செய் நன்றே செய். ஏன்னா காலமும் நேரமும் போனால் திரும்பி வரவே வராது. ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப அவேர்னஸாக இருங்க. அதேமாரி நீங்கள் விட்ட வார்த்தையும் போனால் திரும்பி வரவே வராது, நீங்கள் செய்த செயலும் போனால் திரும்பி வரவே வராது. அதனால் நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளன்னைக்கு செஞ்சுக்கலாம், இதுமாதிரி கோழைத்தனமாக பயந்து நடுங்காதீங்க. இப்பே செய்யுங்க, இந்த வினாடியே செய்யுங்க, இந்த நேரமே செய்யுங்க, இந்த நிமிடமே செய்யுங்க. மாற்றத்தை உருவாக்குங்கள், உங்களிடமிருந்து மாற்றத்தை உருவாக்குங்கள். சிறிய துளிதான் பெரிய வெள்ளம். அதனால் சிறிய சிறிய முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. இன்றே வந்து முயற்சி செய்யுங்க. இதை நான் வந்து மாற்றிக்கணும், இன்றைக்கே நான் எங்கள் அம்மா கிட்ட நான் போய் பேசணும், இன்றைக்கே என்னோடய தந்தைக்கிட்ட போய் பேசணும், இன்றைக்கே என் நண்பர்களிடம் போய் பேசணும், இன்றைக்கே என் உறவினர்களிடம் போய் பேசணும். பேசணும்னு நினச்சா பேசிடுங்க. இதை செய்யணும்னு தோணுச்சா செஞ்சிடுங்க. படிக்கணும்னு தோணுச்சா படிச்சிடுங்க. உங்கள் திறமையை வெளிக்காட்டணும்னு தோணுச்சா வெளிக்காட்டிடுங்க. நீங்கள் வசதியாக வாழணும்னு தோணுச்சா வாழ்ந்துடுங்க.
அதேமாரி உதவி பண்ணணும்னு தோணுச்சா உதவி பண்ணிடுங்க. தானம் பண்ணணும்னு தோணுச்சா தானம் பண்ணிடுங்க. தர்மம் பண்ணணும்னு தோணுச்சா பண்ணிடுங்க. இன்றே செய், நன்றே செய். காலம் போனால் திரும்பி வரவே வராது ராஜா. இளமையோ வார்த்தைகளோ செயல்களோ போனால் திரும்பி வரவே வராது. அதனால் இருக்கும்போதே அவேர்னஸோட, கவனத்திறனோட, விழிப்புணர்வோட அதை வந்து என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அதனால் ரொம்ப, ஏன்னா காலம் பொன் போன்றது. அதற்கும் ஒரு படி மேலே போனால் காலம் உயிர் போன்றது. உயிர் போனால் திரும்பி வராது. அது போல் காலம் போனால் திரும்பி வராது, நேரம் போனால் திரும்பி வராது. வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருங்க, படிப்பில் ரொம்ப கவனமாக இருங்க, திறமையில் ரொம்ப கவனமாக இருங்க, திறமையை வெளி காட்டுங்க. தாழ்வு மனப்பான்மையை, குற்ற உணர்ச்சியை தூக்கி குப்பையில் போடுங்க. குப்பையில் போட்டு இந்த காலத்தோட இந்த நேரத்தோட பயிர் செய்யுங்க. வெளியே வாங்க, வருந்தாதீங்க, வேதனை அடையாதீங்க. இந்த நேரமே உங்கள் நேரம்தான், இந்த காலமே உங்கள் காலம்தான். அதனால் இறங்கி விளாடுங்க, இறங்கி விளாடுங்க. அதனால் இந்த நேரமே செய்யுங்க, சரிங்களா? ஏன்னா நேரத்தை காலத்தை தவற விட்டுறாதீங்க. அப்புறம் ரொம்ப வருந்துவீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால் ரொம்ப விழிப்புணர்வாக இருங்க, கவனத்திறனாக இருங்க. காலத்தை நேரத்தை விட்டுறாதீங்க.